சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் எனது வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது வீட்டிலே நீங்கள் கடந்த காலங்களிலே பெற்றதான உங்களுக்கு கிடைச்ச அவார்ட்ஸ், ட்ரோஃபி, கப்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்களா? மெடல்ஸாக இருக்கலாம். ஒலிம்பிக் போட்டியிலே வெற்றி பெற்றதான ஒவ்வொரு சாதனையாளர்களும் அந்த தங்க பதக்கங்களை, தங்களுக்கு கிடைக்கிற பதக்கங்களை அவர்கள் சொல்லுவார்கள், எங்களது சந்ததிக்கும் நான் காட்டுவதற்காக நான் வைத்திருப்பேன் சொல்லி. பாரிஸிலே நடைபெற்றதான ஒரு போட்டியில் வெற்றி பெற்றதான சகோதரி, யங் கேர்ள் ஒரு ஆள் சொன்னாங்க, இத்தனை வருடமாக எனது நாட்டிலே ஒருவரும் தங்கப்பதக்கம் பெறவில்லை, இது எனது வீட்டிற்கு மாத்திரமல்ல, இது நாட்டிற்கும் இது பேரையும் புகழையும் கொடுக்கிற ஒரு காரியம் என்று சொன்னார்கள். சில நேரங்களிலே அப்படிப்பட்ட பாராட்டுதல்களும் பரிசுகளும் கிடைக்கும், எல்லா நேரமும் கிடைக்காது. சில வேளைகளில் நாங்கள் செய்கிறதான நல்ல காரியங்களுக்கு பரிசுகள் கிடைக்கிறதை விட குற்றச்சாட்டுகள் வருவதும் அநேகர் தானே. நீங்கள் அப்படி முன் கொடுத்துருக்கீங்களா? நல்ல காரியம் செய்கிறோம், நல்ல கிரியைகள் நாங்கள் செய்வோம், ஆனால் அதை விமர்சிப்பார்கள். இல்லாட்டி பிழையான நோக்கத்தோடு நீ செய்து விட்டாய், பிழையான காரியம் என்று சொல்லி கூட சொல்லுவர்கள் அநேகர் உண்டு. உங்களது வாழ்க்கையில் எப்படி அப்படி என்று சொன்னால் தேவன் அதை எப்படி பார்க்கிறார் அன்பானவர்களே? தேவன் கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே வாழுகிற வேளையிலும் தனது தன்னை பின்பற்றுகிறதான மக்களுக்கு இல்லாட்டி அவரோடு இருந்த சீடர்களுக்கு சொல்லுதான ஒரு காரியத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்வோமா? மத்தேயு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். சீஷன் எனும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியாரில் ஒருவனுக்கு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த பகுதியிலே இயேசுவானவர் சீடர்களை வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்புவதற்கு முன்பதாக அவர்களுக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுத்ததுக்கு பிற்பாடு அவர் சொல்றார், நீங்க வேறு இடங்களுக்கெல்லாம் போங்கன்னு சொல்லிவிட்டு அவர் என்னத்தை சொல்லுகிறார்னு சொன்னா, உங்களுக்கு செய்கிற ஒருவர், அதாவது தண்ணீரை கொடுத்தால், ஆங்கிலத்திலே அழகாக போடப்பட்டிருக்கு கோல்டு வாட்டர், அதாவது பச்சை தண்ணியை கொடுக்கிறவனு கூட நான் மறக்க மாட்டேன் மாத்திரமல்ல, அவனுக்கு தக்க பலனை கொடுப்பேன். எங்களை சிருஷ்டித்த தெய்வம் இயேசுவானவர் என்ன காரியத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால் அன்பானவர்களே, நாங்கள் செய்கிறதான ஒவ்வொரு நற்கிரியை, தேவனுக்கேற்ற வார்த்தைக்கு பிரகாரமாக செய்கிற ஒவ்வொரு நற்கிரியைகளையும் அவர் மறுக்காமல் மறக்காமல் அவற்றுக்கு தக்க பலனை பரிசை கொடுக்கிறவராக இருக்கிறார். அன்பானவர்களே, தக்க பலனை கொடுப்பார்.
இந்த காரியத்தை ஏன் அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், நாங்கள் சின்ன காரியம் செய்வோம், மக்கள் யாரும் கவனிக்க மாட்டார்கள். அது சொன்னால் பச்சை தண்ணினா பெரிய ட்ரிங்கோ டீ இல்லை, சின்ன ஒரு காரியத்தை செய்வோம். ஆனால் அந்த மனதோடு அப்படி செய்கிறவர்களுக்கு தேவன் சொல்றார், நான் அவர்களுக்கு ஏற்ற பலனை கொடுப்பேன். இந்த வேளையிலே பலன் அல்ல முக்கியம், அந்த ரிவார்ட்ஸ் இல்ல முக்கியம், அந்த கொடுக்கிறவர் மிக முக்கியம். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே கிடைக்கிறதான தங்க பதக்கங்கள் இல்லாமல் போகலாம், பெரிதான காரியங்களை தொலைத்து விடலாம். உலகத்திலே அந்த காலத்திலே இந்த புகழ் பெற்றதான குத்துச்சண்டை வீரர், அவர் சொல்லுவாங்க பிரபல்யமானவர், முகமது அலீன் என்று சொல்லுவோம். அவருக்கு ஆரம்பத்திலே இருந்ததான பெயர் வித்தியாசமான பெயரை வைத்திருந்தார். ஆனால் அவர் பெற்றார் தங்கப்பதக்கம் அந்த குத்துச்சண்டை போட்டியிலே. ஆனால் என்ன நடந்தது? அதை சில பேர் திருடி விட்டு சென்றார்கள். அது எங்களுக்கு இந்த உலகத்திலே கிடைக்கிறதான கப்பா இருக்கலாம், வெற்றி கிண்ணங்களா இருக்கலாம், கிரீடங்கள்னு சொல்லுவோம், எல்லாம் அழிந்து போகலாம். அன்பானவர்களே, அழியாத காரியங்களை தேவன் வைத்திருக்கிறார். இது ரெண்டு காரியம் இருக்கு. அது மரித்த பிறகு ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கிறாரா, இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே அது கொடுக்கிறாரா? ஆனால் இந்த உலகத்திலே இருக்க தங்கம் வெள்ளி அப்படிப்பட்ட காரியங்களை அவர் பரலோகத்திலே வைத்திருந்தார்னா உலகத்துக்கும் அங்கேயும் என்ன வித்தியாசம்? அந்த பலன் என்பது அன்பானவர்களே, நாங்கள் வித்தியாசமான அர்த்தத்தை சபைகளிலே மற்றவங்க சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அதில் மூல அர்த்தம் என்ன தெரியுமா? தேவன் நான் பார்த்துக்கொள்வேன், நான் உங்களை பார்த்துக்கொள்கிறேன். யோசிச்சு பாருங்க, சிறு பிள்ளையாக இருக்கிற வேளையிலே நாங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்கிற வேளையிலே எங்களுக்கு எங்களது தகப்பனார் ஒரு பரிசை கொடுத்து கொஞ்ச நேரம் சந்தோஷமாக நாங்கள் இருப்போம், அது உண்மை. ஆனால் அழகாக செய்து விட்டேன் என்று சொல்லி எங்களை அரவணைச்சு அழைத்து அரவணைத்து ஒரு முத்தத்தை கொடுப்பது, அது நாங்கள் மறிக்க மட்டும் மறக்க மாட்டோம் இல்லையா? அப்படிப்பட்டதுதான் தேவன் சொல்லுகிறார். வெறுமனே ஒரு பொருளை கொடுத்து எங்களை திருப்திப்படுத்துகிறவர் அல்ல, அதை விட மேலான விதத்திலே தக்க பலனை கொடுப்பார். ஆகவே நான் என்ன இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழுகிறதான வேளையில் அன்பான்களே, மறந்து போகவும் வேணாம், மறக்கவும் கூடாது. தேவன் ஏற்ற பலனை கொடுக்கிறபடினாலே ஷார்ட்கட்டில் போய் எங்களுக்கு ஏற்றதை பெற வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்றதை தேவன் கொடுப்பார். இந்த காலகட்டம் நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கீங்களா, எனது வேலைத்தளத்திலே ஏற்ற எனக்கு சம்பள உயர்வு இல்லை, எனக்கு பணம் இல்லை, பதவி உயர்வு இல்லை, எனக்கு கொடுக்க வேண்டியது எனக்கு கொடுக்காமல் இன்னொரு அதை எடுத்துட்டார். இப்பொழுது வந்தவருக்கு தொழிலிலே முன்னேற்றமும் அவருக்கு பணத்திலே சம்பளத்திலே உயர்வும் கிடைக்குது, பெயரும் இருக்கு, பதவியும் இருக்கு, எனக்கு இல்லையேன்னு நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கலாம். சிலர் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், எங்களது பிள்ளைகளுக்கு நடக்கிற வழியிலே பாடசாலையில் அது நடக்கலாம். இப்பொழுது வந்தவர் எனது பிள்ளையோட மார்க்ஸை கூட எடுக்கிறார், இப்படிப்பட்டவர் கூட எடுக்கிறார். சில நேரம் நாங்கள் தொழில்களே செய்கிற வழியில கூட புதிதாக வந்தவர் என்னை விட மேலதிகாரிகளிடம் மதிப்பையும் பேரையும் பெறுகிற விதத்திலே சிறப்பாக செய்கிறார். நாங்கள் அச்சுறுத்தலுக்கு போய் கொண்டிருக்கோமா?
இல்லை அன்பானவர்களே, எங்களுக்கு கொடுத்ததிலே உத்தமமாக சிறப்பாக செய்கிற காரியத்திலே ஆண்டவர் பலனை கொடுக்கிறார். அது எங்களது பொறுப்பாக இருக்கலாம். தகப்பனாக, கணவனாக, மனைவியாக, இல்லாட்டி வேலைத்தளத்தில் செய்கிற பொறுப்புகளை கூட நாங்கள் செய்கிற நேரம் எங்களது காரியாலயத்திலே ஏற்ற விதத்திலே எங்களுக்கு ஊதியம் அதுக்கு ஏற்றது இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் செய்கிற காரியங்களை நீங்கள் குறைத்து கொள்ளுகிறீர்களா? எனக்கு இவர்கள் ஏற்றது கொடுக்க இல்லை, ஏன் நான் இவர்களுக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி நேரத்துக்கு போகாம திறமையாக சிறப்பாக செய்யாமல் போகிறோம்னு சொன்னால் எங்களது உண்மை நேர்மை தன்மை இழந்து போகிறவர்களாக இருப்போம். ஏன்? எங்களது செயல்பாடு ஒரு மனிதன் எப்படி பார்க்கிறான் கொடுக்கிறதிலே தான் தங்கியிருக்க அன்பானவர்களே. ஆனால் அப்படி இருக்க முடியாது. இயேசுவானவரை பின்பற்றுபவர்களுக்கு இருக்க வேண்டிய மனப்பான்மை எங்களுக்கு மேலாக இருக்க எஜமான் எங்களை படைத்த தெய்வம் பார்க்கிறார், அவர் கொடுப்பார், அதற்காக நான் சிறப்பாக செய்வேன் என்று சொல்லி வாழ்வோமா? அதே நேரம் நல்ல காரியங்களை செய்கிற ஒவ்வொருவரையும், சில எங்களை வீட்டிலேயா இருக்கலாம், மனைவியோ பிள்ளைகளோ செய்கிற காரியங்களை நாங்கள் ஏற்ற விதத்திலே பாராட்டுகிறோமா? வேலைத்தளத்தில் இருக்கிறவர்களுக்கு ஏற்ற சம்பளத்தை ஊதியத்தை நாங்கள் கொடுக்கிறோமா? சபைகளாக இருக்கலாம், ஆலயங்களில் இருக்கலாம், சரியான காரியங்களை செய்கிறவர்களுக்கு நீதி நேர்மையாக இபிஎஃப் இடிஎஃப் ஏற்ற விதத்திலே நாங்கள் கொடுக்கிறோமா? இல்லாவிட்டால் இல்லை என்று பொய் சொல்லிக்கொண்டு இருக்கிறவர்களும் அநேகர் அன்பானவர்களே. இந்த வேளையிலே மறந்து போய்தாங்க, தேவன் நாங்கள் செய்கிற எல்லா நற்கிரியைகளுக்கும் மறக்காமல் மறுக்காமல் ஏற்ற தக்க பலனை கொடுப்பார். இந்த வேளையிலே உங்களிடம் ஒரு கேள்வியை வைக்கிறேன். சின்னதாக யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி விலை பெரிதல்ல, அவர்கள் செய்த காரியத்துக்காக கொடுப்பதற்கு இந்த மாதம் வாரம் எதை நீங்கள் செய்ய போகிறீர்கள்?